ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். அட்மேன் சிலம்பரசன், எஸ், எல்லாராலையும் ஆசையாக இப்போ வந்து str அப்படின்ற மூன்று எழுத்தால கூப்பிடக்கூடியவங்க. அண்ட் அவருடைய பர்த்டே வந்து February 3 அன்னைக்கு வரப்போகுது. ஸோ அதை முன்னிட்டு அவருடைய அடுத்த படங்களுடைய அப்டேட்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக படக்குழுவினர் காத்துட்ருக்குறாங்களாம். ஸோ எந்தெந்த படத்தினுடைய அப்டேட்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இவர் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் தக் லைஃப்லையும் நடிக்கிறாரு. அதுக்கப்புறமா கமல்ஹாசன் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படத்துலையும் நடிக்க போறாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. ஸோ மேபி அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் இல்லைனா வந்து டைட்டில் டீசர் ஏதாவது வந்து ரிவீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் அவருடைய அடுத்த படங்கள் வேறு ஏதாவது கமிட்மெண்ட்டில் இருக்கிறாருன்னா அதை பற்றின அப்டேட்டும் வெளியில் வரலாம். எனிவே str ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஈகராக காத்துட்ருக்குறாங்க. வாணி போஜன் இப்போ ரீசெண்டாக ஸ்வெட் ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டோட எடுத்துட்ட photos and with turtle neck and அதில் ரொம்ப கேஷுவலாக ஃப்ரிஞ்சஸ் ஹேர் ஸ்டைலோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அஜித்குமாருடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் vidamuyarchi. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய director Magizh Thirumeni, music director Anirudh. And இப்போ இந்த படத்தினுடைய அட்வான்ஸ் புக்கிங், அதாவது ப்ரீ புக்கிங் வந்து January 31 வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் படம் வந்து February 6 வந்து ரிலீஸ் ஆக போகுது வேர்ல்டு வைட். அண்ட் ப்ரீ புக்கிங்காக ஏகே ஃபேன்ஸ்லாம் காத்துட்ருக்குறாங்க. கியாரா அத்வானி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஒயிட்டில் ஃபுல் ட்ரெஸ், மினி ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் இருக்கக்கூடிய கட் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோடைய அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு மினி பர்ஸ் ஒரு மேட்ச் பண்ணியிருந்தாங்க, ஹேண்ட்பேக். ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ZEN Studios தயாரிப்பில் அரவிந்தோடைய டைரக்ஷனில் KISHEN DASுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் THARUNAM. அண்ட் இந்த திரைப்படம் பொங்கலுக்கே வெளியாகும் சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அறிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். January 31 வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸ்ரேயா கோஷல் இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் சைஸ் பேட்டர்ன் ப்ளவுஸோட பியூட்டிஃபுல்லான ஸ்கர்ட் மேட்ச் பண்ணி அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. Parallel Universe Pictures தயாரிப்பில் GV Prakash அவர்கள் இசையமைத்து நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் Kingston. அண்ட் இந்த திரைப்படத்தை கமல் பிரகாஷ் வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ராசா ராசான்ற சாங் வந்து 31 ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதிதி ராவ் இப்போ ரீசெண்டாக நடந்த சபியாஜி அவங்களுடைய 25th ஆனிவர்சரியில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான பிளாக்ல அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் மற்றும் GS சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து நிறம் மாறும் உலகில். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரியோ, பாரதி ராஜா, நட்டி, சாண்டி மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. படம் வந்து March 7 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்றதை சோஷியல் மீடியாவில் அறிவிச்சதுலேருந்து இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. ஸ்ரேயா சரண் பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில், அதுவும் ரெட் கலர் சில்க் சாரியில் ட்ரெடிஷ்னல் லுக்கில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சயான் ஷெட்டியுடைய டைரக்ஷனில் ரூபேஷ் ஷெட்டியுடைய நடிப்பில் ஆதிபத்ரா திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஸ்ரீஹரி சஷ்டி அவங்க வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை KR cine combines வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. திவ்ய பாரதி இப்போ ரீசெண்டாக பீச் சைடில் ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மொமெண்ட் லுக்கோட அண்ட் பீச் சைடுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அவுட்ஃபிட்டோட எடுத்துக்கக்கூடிய ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
விஷ்ணு சந்திரனுடைய டைரக்ஷனில் ஷாம் மோகனுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஹோலோகாஸ்ட். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. குஷி கப்பு காசெட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான பிளவுஸோட பேரல் பேண்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுவும் பாருங்க. தியேட்டர் ஆஃப் ட்ரீம்ஸ்னுடைய தயாரிப்பில் பசூகா திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை தீனோ டென்னிஸ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மம்முட்டி அவர்கள், கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது February 14 வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ரெஜினா கெசன்ட்ரா அவங்களோட நெக்ஸ்ட் மூவியான vidamuyarchi படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது ட்விஸ்டட் பேட்டர்ன் இருக்கக்கூடிய காலர் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் sivakarthikeyan உடைய 25வது திரைப்படம். இப்போதைக்கு ஷார்ட்டாக SK25ன்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை சுதா கொங்கரா அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் படத்துக்கு GV Prakash அவர்கள் இசையமைக்கிறாங்க. படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஈகரோட எஸ்கே ஃபேன்ஸ்லாம் காத்துட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டு இருக்குது. அன்ஷிகா ரங்கநாதன் இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து யூரோப் ட்ராவல் போயிருந்தாங்க. அண்ட் அங்கே அவங்க எடுத்துகிட்ட கேஷுவல் ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.